அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Hi, welcome to Rithsha Vlogs. இன்னைக்கு சமையல் என்ன என்ன என்ன? இன்னைக்கு வந்து Pepper Chicken. அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. இதை தவிர இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றலாம். போதும் போதும். பட்டை லவங்கம் மாத்திரம், பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒன்றே ஒன்று தான். லவங்கம் ஒரு 3 பீஸு, பட்டை ஒரு 3 பீஸு. இவனுங்களை அப்படியே போடலாம் எண்ணெயில். அடுத்து பூண்டு சாப் பண்ணி வச்சுக்கிற ஃபைனாக அதை போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷில் மேஜரானவனை இறக்கிடுவோம் எண்ணெயில். காஞ்ச மிளகா, இவங்க தான் மேஜர் ரோல் இந்த டிஷ்ஷில். வதக்கிக்கலாம். அப்பா, அந்த எண்ணெயோடு சேர்ந்து அந்த பூண்டு காஞ்ச மிளகா ஸ்மெல்லு எதுவுமே போடலனாலும் இது ரெண்டு ஸ்மெல்லு செம்மையாக வருது அல்டிமேட்டாக. நல்லா வதங்கட்டும். அடுத்து இவனுங்களை இறக்கிடுவோம். வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறது வதக்கிப்போம். எப்பயுமே இவனுங்க நல்லா ப்ரௌன் ஆகிறதுக்கு போடுறது சால்ட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வதக்கிப்போம்.
இவனுங்க வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்துடுவோம். இவனுங்க 3 பேர்த்தையும் போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிப்போம். முதல்ல ஜீரகத்தை போட்டுக்கலாம், அடுத்து பெப்பரை போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, பெப்பரு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும், அதான் Pepper Chicken. சோம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு இவனை சும்மா கரமர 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 கரமரன்னு போட்டு அரைப்போம். அப்படியே மீன்வாயில் நம்ம வெங்காயம் வதங்குறதையும் பார்த்துக்கலாம். இது வந்து வெங்காயம் இந்த பெப்பர் சிக்கனில் வந்து ரொம்ப வதங்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ப்ரான் தொக்குலலாம் பார்த்தோம், அவ்வளோ வதங்க விடல. இதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. ஸோ இப்போ அரைப்பட்டவனுங்களை பாருங்கள், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தானுங்க, இப்போ எப்படி இருக்கானுங்க பாருங்கள். சரி, வெங்காயம் வதங்கிட்டக்கப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. அது பக்கத்துல என்ன சட்டின்னு பார்க்குறீங்களா? ரசம், இந்த நம்பால் வேகிறாப்புல சாப்பாடு. இப்போ அது சாப்பாடு வந்துருச்சு, வடிக்க போகிறோம். வடிச்சுட்டு மறுபடியும் get back to the pepper chicken. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். 1.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு மஞ்சள் போடுறோம். நம்ம இவருக்கும் மஞ்சள் போடலாம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன். நீங்கள் ரச வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அது ஒரு வீடியோ போடுறோம். அதுக்கு இன்றைக்கி ரைஸ் ரசம் Pepper Chicken பயங்கரமான காம்பினேஷன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இவனுங்கெல்லாம் போட போகிறோம். இவனுங்க போட்டாச்சு. ஆஹா, சூப்பராக வந்திருக்கு. மீன்வெயில் நம்ம மேடம் அப்படியே பார்ப்போம்.
I
வாட்டப்பள்ளி
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
போயிட்டு வந்தாச்சுங்களா? இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்தது?
ஸ்கூலில் நிறையா கேம்ஸ் இருந்தது. அப்புறம் இன்னைக்கு பிடி பீரியடில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசியிருந்தோம். பாய்.
ஸ்கூலுக்கு போய் படிக்கிறத பற்றி பேசுனா வெறும் கேம்ஸ் ஒன்லி பற்றி பேசுகிறாங்க. என்னத்த சொல்கிறது? ஓகே, இவனுங்களை போட்டுருவோம். யார் பார்க்குறீங்களா? இவனுங்க தான்.
சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ்
சிக்கன் தான். நான் மட்டும் என்னன்னு சொன்னேன், சிக்கனை போட்டாச்சு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
கமெண்ட்ரி வந்து ஹேண்ட் ஓவர் டு சமேதா. ஆஹா,
ஸ்மெல் அப்படியே நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நீங்களும் இந்த மாதிரி டிஷ்ஷு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஏற்கனவே போட்ட வீடியோஸ்க்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you for your response. இன்னும் கீப் ஆன் சப்போர்ட்டிங் அஸ்.
எஸ்,
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, யூனிக்கான நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது, எல்லாம் அப்கமிங். Keep subscribing.
எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
முக்கியமாக பெல் பட்டனை அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் டான் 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 வரும் உங்களுக்கு.
எஸ்,
இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஒரு சில்லியும் ஆட் பண்ணல. அதாவது ட்ரை சில்லி ஒண்டி தான் ஆட் பண்ணோம். சில்லி பவுடரோ அந்த மாதிரி எதுவும் நம்ம ஆட் பண்ணல. Only pepper, that is call pepper chicken.
பேசுங்க டாடி.
Yes, இது கொஞ்ச நேரம் வேகட்டும் நல்லா. இவனுங்க உள்ள தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்ல, ஏன்னா இது pepper dry chicken.
என்ன chicken நல்லா வேகணும்,
Okay, ஸோ ரசத்தில் அப்படியே புளி ஊற்றாச்சு. ஓகே,
அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வரும். பாருங்க டாடி.
பார்த்தீங்களா? ஓகே, இவனுங்க வேகட்டும். நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.
பாய்.
கருவேப்பிலை லாஸ்ட்டாக ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கானுங்க. இவங்களை சும்மா ரைஸ் போட்டு கொஞ்சம் ரசத்துலையும் ஆட் பண்ணிக்கலாம். இவங்க சும்மா ரைஸ் போட்டு ரசம் ஊற்றி அப்படி ரெண்டு சிக்கனை எடுத்து நடுவில் வச்சு சாப்பிட்டோன்னு இந்த நாள் இனிய நாளாக முடியும். All set to go. White rice வெந்துடுச்சு, ரசம் ஆயிடுச்சு, நம்ம ஆளும் வெந்துட்டாப்புல. இப்போ நம்ம டேஸ்டிங்கில் போய் பார்ப்போமா? பசங்கள்லாம் ரெடியாக உட்காந்துக்கிறாங்க, போய் சாப்பிட வேண்டியதான். See you on the tasting video. Bye. Hi, tasting உக்காந்தாச்சு. நல்லா ரசம், நல்லா பெங்களூர் கிளைமேட்டுக்கு சூடாக ரைஸு எல்லாம் உக்காந்துக்கிறானுங்க பார்த்தீங்களா?
என்ன இது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடுப்பில் வெந்திருந்தானுங்க. சும்மா தக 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 தகன்னு இருக்கானுங்க பார்த்தீங்களா? This is pepper chicken. வாங்க டேஸ்டிங் போகலாம்.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
அம்மா, ஒயிட் ரைஸ்,
சாப்பிட்ருவோம். நீங்களே
ரசம்
இந்த கிளைமேட்கெல்லாம் இது ரசம் ஆமாம் நல்லது.
ரொம்ப நல்லது.
ப்ளஸ் இங்கே இருக்கிற கோழி கோழி மாதிரியே
ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒரு ஒரு பீஸாக எடுத்து வைக்கிறோம்.
ஒரு ஒரு பீஸ் இல்லை, எல்லா கிண்ணத்தையும் எடுத்து கொட்டிக்கணும்.
ஆவி பறக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா ஆவி பறக்கிறது?
ஒரு பாஸ் வந்துட்டார்.
ஒரு ஒரு பீஸ் வேணாது, எல்லா கிண்ணம் கொட்டிருங்க, சாப்பிடலாம்.
எல்லாத்தையும் சாப்பிட்டா
நாளைக்கு போகலாம்.
ஜாலியாக எங்கே போகிறது? பாத்ரூம் தான் போகணும்.
உங்களுக்கு கோல்ட்
எதுவுமே நல்லதோ கெட்டதோ அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அதனால கொஞ்சம் சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஓகே, இப்போ நம்ம ரசம் ஊற்றியாச்சு. செம்ம சூடாக இருக்குது.
சூடா என் வாயில உடிடாதீங்க டாடி.
போன வாட்டி சூடாயிடுச்சுல? ஓகே, போன வாட்டி கொஞ்சம் சூடாயிடுச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சூடலாம் இல்லை.
இந்த வாட்டி கொதிக்க கொதிக்க
ஃபர்ஸ்ட் யாருக்கு பைட் விடலாம்?
எனக்கு
ரித்விகா, ஷமேகாவா? ஓகே,
கை வர தூக்குறாங்க சாப்பிடு.
சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் மிஸ் நான் தப்பிச்சிட்ட, சூடு இல்லை.
எப்படி Pepper Chicken எப்படி காரம்லாம் எப்படி இருக்கு?
So nice, perfect.
Okay, இப்போ
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்து ரித்விக்கு. ஓகே, இப்போ நம்ம போகலாம்.
ரசத்துக்கும் அந்த பெப்பர் சிக்கனுக்கும் சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம டாடி ஒரு பைட் போடுவாங்க தானே டாடி? இந்த கிளைமேட்டுக்கு சுத்தம் தான் நம்ம குடிக்கிறது.
Pepper Chicken எப்படி இருக்கணும்னா அந்த காரம் வந்து நம்ம சாப்பிடும் போது தொண்டையில் தெரியணும். அதான் Pepper Chicken. சில பேர் Pepper Chicken போட்டு கிரேவி மாதிரிலாம் பண்ணி கொடுத்தாங்க, அப்படி இல்லை. இதுதான் அத்தன்டிக் Pepper Chicken. பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பிடும் போது அந்த காரம் தொண்டையில் தென்படணும். அதுதான் நல்ல ஒரிஜினல் Pepper Chicken. பசங்க வேறு அடுத்த பைட்டுக்கு வெயிட் பண்ணுறாங்க.
ஆனால் இந்த பைட்டு சூடாக இருக்கக்கூடாது.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
இந்த வாட்டி சூடாக வந்துச்சு.
நம்ம சாப்பிடும் போது இந்த மாதிரி வேர்த்து ஊற்றணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்துட்டுருக்கு சிக்கனு.
ஆக்சுவலி நீங்கள் சாப்பிடும்போது கை இப்படி நீட்டாதீங்க, எங்கள் ஆயா சொல்லியிருக்காங்க.
ஆயா போன வாட்டியே சொல்லியாச்சு. ஆயா இன்னொரு டைம் சொல்லிக்கிறது இவங்களுக்கு சொல்லியாச்சா? ஆயா எங்க இருக்குது ஆயா? இப்போ
கீழே
உங்க ஆயா இல்லம்மா, எங்க ஆயா மாற்றி சொல்லிட்டாங்க.
ஓ
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு இன்னைக்கு Pepper Chicken.
இதை விட்டா காலியே பண்ணிடுவேன்.
என்னடா பெங்களூர் கிளைமேட்ல இப்படி வேகுதுன்னு பார்க்குறீங்களா? ஃபுல்லாக நாங்கள் எல்லாத்தையும் அடைச்சி வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால தான் ஒன்றும் இல்லை, நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வீடியோக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறது நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதே மாதிரி கீப் ஆன் சப்போர்ட்டிங் அஸ். கீழே வந்து இந்த ஃபுல் வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பசங்க என்ன மாதிரி அடுத்து பண்ணணும், என்ன வீடியோ பண்ணணுன்றது நீங்கள் சொல்லுங்கள். ஓகே,
டேடி ஒன்று மறந்துட்டீங்க, பெல் பட்டனை டிங் டிங் அமுத்துங்க.
டிங் டிங் அமுத்தணும். ஓகே, நான் சொல்றது டங்கால் டங்கால் அமுத்துங்க, அப்போதான் நல்லா எல்லாருக்கும் தெரியும். நீ ஏதாவது சொல்லுமாப்பா? ஆ,
உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுன்னா இப்பயே கேளுங்க.
கமெண்ட் செஷன்ல நீங்க கேளுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னென்ன செய்யணும், உங்களுக்கு எதாவது செய்ய தெரியாதோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதை நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். அதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஓகே, முடிஞ்சிருச்சு.
Okay.
We'll see you on another video.
Bye bye
Bye.
Bye friends.
from Rithsha Vlogs.
சொல்லி முடிச்சிட்டான். அப்பாடா. பாய் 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 பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம். Good night.
Bye.
I begin to. I.